அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறளில் பாவ மன்னிப்பு என்பது இல்லை என்று வாதிடுகின்றவர்களுக்கு ஒரு சில கருத்துக்களை நான் இந்த பதிவின் மூலமாக விளக்கி காட்ட விரும்புகின்றேன். கடவுள் வாழ்த்து என்கின்ற பகுதியிலே பத்து குறட்பாக்கள் திருவள்ளுவர் அருளி செய்திருக்கின்றார். அதுல கடவுளை ஏன் வாழ்த்த வேண்டும்? நாள்தோறும் நாம் பார்க்கின்ற போது தெருக்களிலே போகின்றவர்கள் பிள்ளையாரினுடைய சிலை சிலைக்கு முன்பாக நின்று தன்னுடைய தலையிலே குட்டி காதுகளை பிடித்து கொண்டு தோப்புக்கரணம் போட்டு அப்படி குனிந்து பணிந்து வணங்கிவிட்டு செல்லுகின்றதை பார்க்கின்றோம். ஏன் அவர்கள் அதை அப்படி செய்கின்றார்கள்? தலையில் ஏன் குட்ட வேண்டும்? காதினை பிடித்து ஏன் தோப்புக்கரணம் போட வேண்டும்? அவர்கள் கடவுளை வணங்குகின்றார்கள். நான் இன்றைக்கு நன்றாக இருக்க வேண்டும், என்னை நீ பாதுகாக்க வேண்டும், என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையுமே நீ சந்திக்க வேண்டும், என்னுடைய பாவங்களை நீ மன்னிக்க வேண்டும். இதுதான் அதனுடைய அடிப்படை. திருவள்ளுவ பெருமான் கடவுள் வாழ்த்து என்கின்ற அதிகாரத்திலே தெளிவாக பாவ மன்னிப்பை குறித்து அவர் பல குறட்பாக்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதை உங்களுக்கு நான் எடுத்துக்காட்ட விரும்புகின்றேன். அதுல ஒன்று, இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவன் சம்பாதித்து வைத்திருக்கின்ற பொருளை, அவருடைய மீட்பினுடைய அந்த பொருளை மற்றவர்களுக்கு அவருடைய புகழோடு சேர்த்து யாரெல்லாம் சொல்லுகின்றார்களோ அவர்களை இருளிலே சேர்க்கின்ற இரண்டு வினைகளும் வந்து சேராது. இருள் சேர் இருவினை என்பது, இருள் என்பது நரகத்தை குறிப்பது. இந்த நரகத்திலே ஒரு மனிதனை சேர்ப்பது, தள்ளுவது இரண்டு வினைகள். ஒன்று, பிறவியிலே இருந்து என்னை தொடர்ந்து வருகின்ற பாவம். அடுத்தது, நாள்தோறும் என் மனம், மொழி, மெய் இவற்றால் செய்கின்ற பாவம். பாவம் என்கின்ற சொல்லை திருக்குறளில் நாம் பார்க்க முடியாது. ஆனால் பாவி என்ற சொல் வருகின்றது. மன்னிப்பு என்கின்ற சொல்லை நாம் திருக்குறளில் பார்க்க முடியாது. ஆனால் பொறுத்தல், பொறை உடைமை என்கின்ற சொற்கள் திருக்குறளிலே ஆழமாக எழுதப்பட்டிருக்கின்றன. இப்போ இருளிலே சேர்க்கின்ற இந்த இரண்டு வினைகளும் என்னை சேர விடாது, சேராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் கடவுளிடத்திலே அதற்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும். அவர் என்னை மன்னிக்க வேண்டும். அப்பதான் எனக்கு மீட்பு கிடைக்கும். இன்னொரு குறட்பாவிலே அவர் சொல்லுகின்றார், அற ஆழி அந்தணன் சேர் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. அறக்கடலாக விளங்குகின்ற அந்த கடவுள் அவருடைய பாதங்களை அவருடைய கால்களை சேர்ந்தவருக்கு மட்டும்தான் பிற ஆழியை நீந்த முடியும். ஆழி என்றால் கடல். பிற ஆழி என்பது நான் ஏற்கனவே முந்தைய பதிவுகளிலே திருக்குறள் பற்றி பதிவிட்டிருக்கின்ற அந்த பகு பகுதிகளிலே இதை குறித்து நான் விளக்கி இருக்கிறேன். அவற்றை நீங்கள் பார்க்கலாம். பிற ஆழி பிறவி பெருங்கடல், பத்தாவது குறட்பாவிலே சொல்லுகின்றார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இதுவும் கடல் தான், அதுவும் கடல் தான். பிறவி பெருங்கடல் என்பது முதலாவது மனிதனிலிருந்து தொடர்ந்து என்னை பற்றி கொண்டிருக்கின்ற பாவம் பெரும் கடலாக இருக்கின்றது. இந்த கடலை என்னால் நீந்த முடிய வேண்டும், நீந்த வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய பாதங்களை நான் பற்றி கொள்ள வேண்டும். அதனால் அதற்கு அடுத்தது அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. பிற ஆழி என்பது பர்சனல் சின், நாள்தோறும் நாம் செய்கின்ற பாவங்கள். அப்போ இந்த ரெண்டு பாவங்களிலிருந்தும் ஒரு மனிதன் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் கடவுளினுடைய கால்களை பாதங்களை பற்றி கொள்ள வேண்டும். இதுதான் திருக்குறள் கூறுகின்ற பகுதிகள். அப்போ அவருடைய பாதத்தை பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற போது பற்றி கொண்டு நான் என்ன செய்கின்றேன்? இந்த பாவங்களிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்க வேண்டும், எனக்கு மன்னிப்பு அருள் செய்ய வேண்டும். அதைத்தான் அவருடைய பாதங்களை பற்றுகின்ற போது அவருக்கு மீட்பு கிடைக்கின்றது. அப்போ இந்த பாதங்கள் இறைவனுடைய தாழ் சேருதல் அப்படிங்கிறது, அடி சேருதல் என்பது திருக்குறளிலே முதலாம் அதிகாரத்துல கடவுள் வாழ்த்துல ஏழு இடங்களிலே அவை இடம் பெறுகின்றன. இதற்குத்தான் இன்றைக்கு சரணாகதி என்பதாக அறிஞர் பெருமக்கள் அதை சொல்லி வைத்திருக்கின்றார்கள். சரணாகதி என்று சொல்லுவது இறைவனிடத்திலே நான் தஞ்சமடைவது, சரணடைவது, அவரை வாழ்த்த வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பாவங்களிலிருந்து முதலாவது எனக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். அதுதான் வந்து ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழுகின்ற போது அவன் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாவ மன்னிப்பு. அந்த பாவ மன்னிப்பு இருந்தா தானங்க நீடு வாழ்வு கிடைக்கும். இயேசு பெருமானை பற்றி இந்த திருக்குறளிலே ஏராளமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்கின்ற கருத்துக்களை நாம் பதிவிட்டுக் கொண்டே வருகின்றோம். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். நீடு வாழ்வு ஒருவனுக்கு கிடைக்க வேண்டும். அப்ப இந்த உலகத்தில் வாழுகின்றவனை பாவம் பற்றி கொள்ளுகின்றது. இந்த பாவத்தோடு நான் வந்து நீடு வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது. அதிலே இருந்து எனக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும். அதுதான் பொறுத்தல். அப்போ பிழை பொறுத்தல் என்பதாக தமிழிலே அது அழகாக சொல்லப்படுகின்றது. பிழை பொறுத்தல், பொறை உடைமையிலே சொல்லப்படுகின்ற அந்த அதிகாரத்தை நான் அடுத்த பதிவிலே உங்களுக்கு நான் விளக்கி காட்ட இருக்கின்றேன். ஆகையினால பாவத்தை எனக்கு பரிகரித்து அதிலிருந்து விடுதலை தந்து இறைவனுடைய பாதங்களை நான் பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் கடவுள் வாழ்த்திலே சொல்லப்படுகின்ற பகுதி. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனுடைய புகழை நான் போற்ற வேண்டும். நீங்க போற்றி பாடல்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள். தேவாரம், திருவாசகம், அதுக்கப்புறமா வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், கிறிஸ்தவர்களுடைய அவர்களுடைய பாடல்கள், அவர்களுடைய வேத பகுதிகள், இஸ்லாமியர்களுடைய வணக்க முறைகள், அவர்களுடைய திருக்குரானிலே சொல்லப்பட்டிருக்கின்ற பகுதிகள் எல்லாவற்றையும் நாம் பார்க்கின்ற போது கடவுளை ஒரு மனிதன் ஏன் பற்றி கொள்ள வேண்டும், ஏன் அவரை வணங்க வேண்டும், ஏன் அவரை போற்ற வேண்டும், ஏன் அவரை வாழ்த்த வேண்டும்? இது என்னுடைய பாவக்கரை நீங்க வேண்டும். பாவத்திற்கு பரிகாரம். கோயிலுக்கு போகின்ற போது தேங்காய் உடைக்கின்றார்களே, எதற்கு? கடினமாக இருக்கின்ற அந்த ஓட்டு பகுதியை உடைத்தால் மட்டும்தான் என்னுடைய மனம் தூய்மையாகும். எப்படி உடைத்த அந்த தேங்காயில் இருக்கின்ற அந்த வெண்மை, கண்ணீர் சிந்த வேண்டும். அதனால்தான் அழுதால் உன்னை பெறலாமே பாடல். அழுதால் உன்னை பெறலாமே, என்னுடைய பாவத்தை நினைந்து உன்னிடத்தில் நான் அறிக்கை செய்து அதற்காக கண்ணீர் மல்கி கசிந்து உருகி உன்னிடத்தில் நான் வேண்டிக் கொள்ளுகின்ற போது, ஏன் போற்றி பாடல்கள் எல்லாம் இப்படியே அமைந்திருக்கின்றன? கடவுள் வாழ்த்துல வருகின்ற போது இது அதைத்தான் சொல்லுகின்றார். நான் நீடு வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த பாவத்தில் இருந்து எனக்கு பரிபூரணமான ஒரு விடுதலையை நீர் கொடுத்தால் மட்டும்தான் எனக்கு நீடு வாழ்வு கிடைக்கும். அந்த நீடு வாழ்வை பெறுவதற்கு ஒரு மாந்தன் கடவுளினுடைய பாதங்களை பற்றி கொள்ள வேண்டும். சரணாகதி என்கின்ற அந்த தத்துவம் மிக சிறப்பாக கடவுள் வாழ்த்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகையினால இந்த கடவுள் வாழ்த்தில அல்லது திருக்குறளில பாவ மன்னிப்பு என்பது இல்லை என்பதாக சொல்லுகின்றவர்கள், வாதாடுகின்றவர்கள் இதை கவனிக்க வேண்டும் என்பதாக நான் உங்களை பணிவோடு வேண்டிக் கொள்ளுகிறேன். இன்னொரு பதிவிலே நான் உங்களை நான் சந்திக்கின்றேன். இறை அருள் உங்களோடு கூட இருப்பதாக. நன்றி, வணக்கம்.